கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 23ஆம் வசனமும் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 9ஆம் வசனமும். ஆனாலும் பான பாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்துவிட்டான். அப்பொழுது பான பாத்திரக்காரரின் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. எனக்கு பிரியமான தேவஜனமே, பான பாத்திரக்காரரின் தலைவனுக்கு யோசேப்பு சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்லி உதவி செய்கிறான். ஆனால் வெளியே போன அவன் யோசேப்பு செய்த உதவியை மறந்து விடுகிறான். யோசேப்போ வெளியே போன அவன் உதவி செய்வான் என்று காத்திருந்திருக்க கூடும். ஆனால் நடந்தது என்ன? 2 வருடமாகியும் அவன் நினைவுக்கு யோசேப்பு வரவே இல்லை. எவ்வளவு பரிதாபமான நிலை பாருங்கள். அப்படி இருக்கும்போதுதான் ஆண்டவர் ஒரு காரியத்தை யோசேப்பிற்காகவே செய்கிறார். பார்வோனுக்கு சொப்பனத்தை கொடுக்கிறார். அப்பொழுது 2 வருடமாய் மறந்திருந்த யோசேப்பு பானபாத்திரக்காரனுக்கு நினைவுக்கு வருகிறான். அதற்கு பின்பு நடந்ததை நாம் எல்லோரும் நன்றாக அறிவோம். ராஜாவே யோசேப்பை அழைக்கிறார். அவனுடைய நிலைமை, உடை, நிலை எல்லாம் மாறுகிறது பாருங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு பானபாத்திரக்கார தலைவன் யோசேப்பை மறவாமல் இருந்திருப்பானானால் யோசேப்பு விடுதலையாகி இருப்பான். ஏன், ஒரு நல்ல வேலையை கூட பானபாத்திர தலைவன் வாங்கி கொடுத்திருக்க கூடும். ஆனால் அப்படி நடப்பது ஆண்டவருக்கு பிரியமில்லை. ஒருவேளை உங்களுக்குள்ளாய் கேள்வி எழும்பலாம், ஏன் ஆண்டவர் அவனை விடுவித்து பார்வோனின் வீட்டிலே ஏதோ ஒரு வேலையை கொடுத்திருந்திருக்கலாமே? பார்வோனுக்கு சொப்பனம் வரும்போது அந்த நேரத்தில் அந்த ராஜா பார்வோனுக்கு சொப்பனம் வரும்போது அந்த நேரத்தில் அந்த பானபாத்திரக்கார தலைவன் அவனுக்கு உதவி செய்திருக்கலாமே என்று. அப்படி இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? யோசேப்பு செய்த உதவிக்கு திரும்ப ஒரு வேலை வாங்கி தந்துவிட்டேன் என்று பானபாத்திர தலைவன் மறந்திருக்க கூடும். அல்லது ராஜாவுக்கு முன்பாக இவன் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவான் என்று பானபாத்திர தலைவன் சொல்லி இருப்பானானால் 2 வருடமாய் ராஜா அவனை வேலைக்காரனாய் பார்த்திருந்ததினால் இவன் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவானா என்ற சந்தேகமும் வந்திருக்க கூடும். இவ்வளவு கனம், மேன்மை, உதவி, உயர்வு என்று எதுவும் பெரிதளவில் கிடைக்காமலே போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவரின் விருப்பம் அதுவல்ல.
உங்களை மறந்தவர்களின் நினைவுக்கு உங்களை கொண்டு வந்து ஆசீர்வதிக்கிற தேவன் தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நான் நம்புகிறேன் சொப்பனமும் அதனுடைய அர்த்தமும் யோசேப்பு ஒருவனுக்காக மட்டும்தான் ஆண்டவர் கொடுத்திருக்க கூடும் என்று. ஏன் அப்படி சொல்லுகிறேன் தெரியுமா? சொப்பனம் யோசேப்பின் நிலையை மாற்றியது. சொப்பனத்தின் அர்த்தம் அவன் தரிசனத்தை நிறைவேற்றியது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் ஒரு மனுஷனை நினைப்பார் என்று சொன்னால் மனிதர்கள் அவனை மறந்தாலும் சரி, அவன் ஆசீர்வதிக்கப்படுவது நிச்சயம். அது மட்டுமல்ல, அவன் ஒருவனுக்காக ஆண்டவரால் இல்லாத பஞ்சத்தை வரவழைக்கவும் முடியும். அதில் யாருக்கும் பாதிப்பில்லாதபடி ஜனங்களை தப்புவிக்கவும் தெரியும். தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களை நினைக்க வேண்டியவர்கள் உங்களை மறந்து போனார்களோ, பல வருடங்கள் ஆகிவிட்டதே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ, ஏன் நீங்களே அவர்களுக்கு உதவி செய்ததை மறந்திருக்கலாம். ஆண்டவர் அவர்கள் நினைவுக்கு கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இதனால் உங்கள் நிலை மாறப்போகிறது. உங்களுடைய சிறையிருப்பு மாறப்போகிறது. நீங்கள் சில காரியத்திலிருந்து விடுதலையாக போகிறீர்கள். நீண்ட நாட்களாய் நிறைவேறாத தரிசனம் நிறைவேறப் போகிறது. ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை நினைவுபடுத்தி ஆசீர்வதிக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் இதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, நான் செய்த நன்மையை மறந்த எல்லா நபருக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் யாருக்கு உங்களை நினைவுபடுத்த வேண்டுமோ அவர்களுக்கு நினைவுபடுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.